இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபரில் போய்கிட்டு இருக்கிற ட்ரைப்ளே குக்வேர் செட்டும் ஆனந்தா ப்ரெஷர் குக்கரும் பார்க்க போகிறோம். இதில் நாற்பது பர்சன்டேஜ்லேருந்து ஐம்பது பர்சன்டேஜ் வரைக்குமே சில பொருளுக்கு ஆஃபர் போய்கிட்டு இருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ வாங்க ப்ரெஷர் குக்கர்லாம் எவ்வளோ ஆஃபர் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம ரெண்டு குக்கர் வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம், தனியாக குக்கர் வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம். இப்போ இண்டோலியன் குக்கரில் இண்டக்ஷன் பேஸ் உள்ளது எம்ஆர்பி மூவாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி ரூபா போட்டிருக்காங்க. ஆஃபர் போக ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சி ரூபா. அஞ்சு புள்ளி அஞ்சு லிட்ரு உள்ளதும் மூணு புள்ளி அஞ்சு லிட்ரு உள்ளதும், அதாவது அஞ்சரை லிட்ரு ஒன்று, மூன்றரை லிட்ரு ஒன்று, ரெண்டுக்கும் ஒரே லிட்டு தான். இப்போ அடுத்ததாக அதுவே இண்டக்ஷன் பேஸ் இல்லாதது ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா போட்டிருக்கிறாங்க. இதுக்கும் அதுக்கும் உங்களுக்கு நூறுரூவா தான் வித்தியாசம் வருது, மற்றபடி ஒன்றுமே வித்தியாசம் இல்லை. எல்லாமே சூப்பரான உங்களுக்கு ஆஃபர் தான் போய்கிட்டு இருக்குது. இதில் நம்ம அஞ்சு லிட்டர் குக்கர், மூணு லிட்டர் குக்கர் வாங்கினேன் அப்படின்னு ஆசைப்பட்டால் இந்த ஆஃபரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஆஃபராக நமக்கு போய்கிட்டு இருக்குது. இப்போ அடுத்தது மூணு லிட்டர் குக்கரும் நமக்கு ரெண்டு லிட்டர் குக்கருமே ஆஃபர் போட்டிருக்காங்க. எம்ஆர்பி ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது, இது டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா போட்டிருக்காங்க. இது இண்டக்ஷன் பேஸ் தான். மூணு லிட்டரும் ரெண்டு லிட்டரும் உள்ளது. ரெண்டுக்குமே ஒரே மூடி தான். ஒரு பேன் ஒன்று, ஒரு குக்கர் ஒன்று, ரெண்டுமே ஒரே மூடி தான் கொடுத்துருக்குறாங்க. சாதாரண குக்கரை விட இந்த மாதிரி இண்டக்ஷன் பேஸ் உள்ள குக்கரை நம்ம வாங்கி வச்சிட்டோம்னாக்கா திடீர்னு நமக்கு கேஸ் முடிஞ்சிருச்சு அப்படின்னா பசங்க ஸ்கூல் கிளம்பும்போது இண்டக்ஷனில் யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும். இப்போ அடுத்ததாக மூணு லிட்டரும் ரெண்டு லிட்டரும் உள்ளது ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா போட்டிருக்காங்க. சாதா பேஸ் உள்ளது. இதுவே இண்டக்ஷன் பேஸ் உள்ளது ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா போட்டிருக்கிறாங்க. ரெண்டுமே உங்களுக்கு வித்தியாசம் ஒரு நூறுரூவா வித்தியாசத்தில் தான் வருது. தாராளமாக நம்ம இந்த மாதிரி இண்டக்ஷன் பேஸ் உள்ளதை வாங்கி வச்சுக்கலாம். அடுத்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் உள்ள குக்கர். இப்போ ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையே ட்ரைப்ளே குக்கர் செட்டு உங்களுக்கு நான் அடுத்தது காமிக்க போகிறேன். இப்போ அதில் கைக்கு அடக்கமாக குட்டியாக உங்களுக்கு ஒன்றரை லிட்டரு அளவு உள்ளது. நம்ம ரெண்டு பேர் இருந்தால் ஒரு குடும்பத்தில் அது இந்த மாதிரியான குக்கரில் சிம்பிளாக நம்ம சாப்பாடு செஞ்சுக்கலாம். எம்ஆர்பி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா உள்ளது ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஏழு ரூபா போட்டிருக்கிறாங்க. இப்போ அடுத்ததாக மூணு லிட்டரு குக்கர் எம்ஆர்பி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா உள்ளது ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஏழு ரூபா போட்டிருக்கிறாங்க. இது மூணு லிட்டர் பார்க்குறதுக்கு உங்களுக்கு நல்ல அஞ்சு லிட்டர் குக்கர் அளவுக்கு நமக்கு நல்ல பெருசாக தான் இருக்குது. இப்போ அதையே உங்களுக்கு அஞ்சு லிட்டர் குக்கர் நமக்கு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சி ரூபா, மூவாயிரத்தி எழுநூறுவா உள்ளது. உங்களுக்கு ஆயிரம் ரூபா வரைக்கும் ஒரு குக்கருக்கு ஆஃபர் போகுது. இது ஒரு நல்ல சம்மர் ஆஃபர்னு சொல்லலாம். இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ரெண்டு செட்டு ஒன்றா சேர்ந்தது உங்களுக்கு, அதுவும் சாண்ட்விச் பாட்டம் உள்ளது.
ஒரு மூடி ரெண்டு குக்கர் உள்ளது, ஒரு பேனும் ஒரு குக்கரும் சேர்த்தது. சாண்ட்விச் பாட்டம் அப்படின்னா ட்ரைப்ளே குக்கர் மாதிரி ஃபுல்லாகவே உங்களுக்கு ட்ரைப்ளேயில் வந்துடும். இதில் சாண்ட்விச் பாட்டம்னா அடிப்பக்கம் மட்டும் நமக்கு நல்ல வெயிட்டாக இருக்கும். இதோட ஆஃபர் நாலாயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சி ரூபா போட்டிருந்தது. ஆஃபர் போக ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எழுபது ரூபா. மூன்றரை லிட்டர் குக்கர் ஒன்று, ரெண்டு லிட்டர் ஒரு பேன் ஒன்று, ப்ரெஷர் பேன் ஒன்று, ரெண்டுமே சேர்த்தது உங்களுக்கு. இந்த மாதிரியான ஒரு குக்கர்லாம் இந்த ஆஃபரில் நம்ம சம்மரில் தாராளமாக வாங்கிக்கலாம். சாதாரணமாக உள்ள ஒரு இண்டோலியன் குக்கரை விட இந்த மாதிரி சாண்ட்விச் பாட்டம், ட்ரைப்ளே குக்கர் இதெல்லாம் உங்களுக்கு வெயிட் ஜாஸ்தியாக இருக்கும். நம் இந்த மாதிரி சாண்ட்விச் பாட்டம் உள்ள குக்கர்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது அடி பிடிக்கவே அடி பிடிக்காது. நம்ம வைக்கிற பொருள் ஈவனாக அப்படியே ஃபுல்லாக நமக்கு சூடு வர்றதுனால இந்த மாதிரி சாண்ட்விச் பாட்டம் ட்ரைப்ளே குக்கர்லாம் நம்ம தாராளமாக வாங்கி யூஸ் பண்ணலாம். இந்த குக்கருக்கெலாம் நமக்கு ஏழு வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. அதனால் பயப்படாமல் இந்த மாதிரி குக்கர்லாம் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஏழு வருஷம்னு சொல்லும்போது நமக்கு அதை தாண்டியே இது நல்லா உழைக்கும். இப்போ அடுத்தது எம்ஆர்பி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா, முப்பது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டு போக இது மூவாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா. அஞ்சரை லிட்ரு ஒன்று கொடுக்குறாங்க, மூன்றரை லிட்ரு ஒரு ப்ரெஷர் பேன் ஒன்று. இது ரெண்டுக்கும் ஒரே மூடி தான் உங்களுக்கு. சாதாரணமான நாளையிலலாம் இந்த விலை உங்களுக்கு விற்காது, இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இப்போ ஆஃபருங்கிறதுனால இதெல்லாம் நமக்கு விலை ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆனந்தா பிராண்டு எல்லாமே உங்களுக்கு ஆஃபரில் போய்கிட்டு இருக்குது. ஹார்ட் அனடைஸ் கூட உங்களுக்கு ஆஃபரில் தான் இருக்குது. அதுவும் இண்டக்ஷன் பேஸும் இருக்குது, நார்மலாக உள்ளதும் இருக்குது. உங்களுக்கு ஹார்ட் அனடைஸ் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதையும் நான் ஏற்கனவே வீடியோவில் நிறைய சொல்லியிருக்கிறேன். இந்த குக்கருக்கெலாம் பத்து வருஷம் உங்களுக்கு வாரண்டி கொடுக்குறாங்க. இப்போ அடுத்ததாக வாங்க ட்ரைப்ளேயில் குக்வேர் செட்டை பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் ட்ரைப்ளே குக்வேர் செட்னா என்னன்னு. இப்போ இந்த குக்வேர் செட்டுக்கும் நாற்பது பர்சன்டேஜ் ஆஃபர் கொடுக்குறாங்க. அவங்க கொடுக்குற ஆஃபரை விட இன்னும் கொஞ்சம் கம்மியாகவே போத்தீஸில் இந்த ஆஃபர் போய்கிட்டு இருக்குது. உள்ளதுலேயே நமக்கு ரொம்ப பாதுகாப்பானது, ஆபத்தே இல்லாமல் நம்ம பெரியவங்கள்லேருந்து சின்ன பிள்ளை வரைக்கும் நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற பாத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ட்ரைப்ளே குக்வேர் செட்டு தான். அடி பிடிக்காது, உங்களுக்கு தீயாது, வைக்கிற பொருள் உங்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம வைக்கிறோமோ அதே டேஸ்ட்டு அப்படியே நமக்கு கொடுக்கும். இதுக்கு நாற்பது பர்சன்டேஜ் இதோட ஆஃபர் போக இந்த விலையெல்லாம் நான் காமிக்கிறேன் பாருங்கள். ட்ரைப்ளே குக்வேர் செட் அப்படின்னா ஒவ்வொரு பாத்திரமும் நம்ம தயார் பண்ணுறதுக்கு மூணு லேயரில் இதை தயார் பண்ணுவாங்க. இன்னர், அவுட்டர், மிடில் அப்படின்னு. இன்னரில் உங்களுக்கு உங்களுக்கு ஃபுட் சேஃப்டி கிரேட் கொடுத்துருக்க ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் நம்ம தயார் பண்ணுவாங்க. மிடில் அலுமினியம் கொடுத்துருப்பாங்க. வெளிப்பக்கமும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கொடுத்துருப்பாங்க. அதுவும் சாதாரண ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கிடையாது, ஃபுட் சேஃப்டி கிரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் இதுக்கு யூஸ் பண்ணியிருப்பாங்க. மூணு லேயர் கொடுத்து நமக்கு திக்காக நமக்கு யூஸ் பண்ணியிருக்கிறதுனால இதோட விலை கொஞ்சம் நமக்கு ஜாஸ்தியாக இருக்கிறது மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்மளோட சேஃப்டி அப்படின்னு பார்த்தோம்னா இந்த விலைக்கு இது நம்ம தாராளமாக வாங்கலாம். அதுவும் இப்போ முப்பது பர்சன்டேஜ்லேருந்து நாற்பது பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபர் போய்கிட்டு இருக்கிறதுனால ஒவ்வொரு பொருளுக்குமே நமக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே லெஸ் ஆகுது. இந்த பொருளெல்லாம் நமக்கு பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்குது. ஒவ்வொரு பொருளும் வெயிட்டு ஜாஸ்தியாக இருக்கிறதுனால ஒரு கையிலலாம் என்னால் தூக்கி வீடியோ எடுக்க முடியல. அதனால் இந்த அளவுக்கு மேலே இருக்கிறத சாதாரணமாக காமிச்சிருக்கிறேன். இதுக்கு ரெண்டு சைடுமே உங்களுக்கு கிளிப் மாதிரியும் கொடுக்குறாங்க. ஃப்ரை பேன் மாதிரியும் இருக்குது, சாஸ்பேன் மாதிரியும் உள்ளதும் இருக்குது. உங்களுக்கு எல்லா மாடல்லையுமே இங்கே வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் பாருங்கள், மூடி உள்ளதும் இருக்குது, உங்களுக்கு மூடி இல்லாமல் உள்ளதும் உங்களுக்கு இருக்குது. நாலு கம்பெனியோட பிராண்டடு இங்கே எல்லாமே உங்களுக்கு நாற்பது பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபர் போய்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு கம்பெனியுமே போட்டி போட்டுட்டு நமக்கு ஆஃபர் கொடுக்குறாங்க. இப்போ சின்னதாக இருக்கிற ஒரு சாஸ்பேன் பாருங்கள், ஒரு அரை லிட்டர் அளவுக்கு இது பால் காய்ச்சறது மாதிரி உள்ளது. இது கைப்பிடி கூட நமக்கு ஸ்மூத்தாக அவ்வளோ அழகாக இருக்குது. இது வரைக்கும் ட்ரெண்டிங்காக ஆஃபரில் போய்கிட்டு இருக்கிற பொருளோட வீடியோலாம் போட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க என்னுடைய பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். இதோட விலை ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா போட்டிருந்தது. இப்போ ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபா வரைக்கும் நமக்கு விலை கம்மியாக ஆஃபரில் கிடைக்கிது. நம்ம சாதாரணமாக ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஒரு பொருள் வாங்கினோம்னாக்கா அதை கைத்தவறி கீழே விழுந்துருச்சுனாக்கா அது உங்களுக்கு நசுங்கிடும். ஆனால் இது அந்த அளவுக்கு நமக்கு நசுங்கவே நசுங்காது. கீழே விழுந்தாலும் உங்களுக்கு வளையிற கெப்பாசிட்டி இதுக்கு கிடையாது. இப்போ இந்த ஃப்ரை பேனெல்லாம் பாருங்கள், உள்பக்கத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ வளவளன்னு அப்படியே ஸ்மூத்தாக இருக்கும். பெரிய பெரிய யூடியூப் சேனல்லலாம் பார்த்துருப்போம், இந்த மாதிரி ஃப்ரை பேன், சாஸ் பேன் இதெல்லாம் யூஸ் பண்ணி அவங்க சமைக்கும்போது சமைக்கிற பொருள் கூட நமக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம இதுவே நான்ஸ்டிக் பாத்திரத்தில் வச்சு சமைக்கும்போது அதிகமான ஹீட்டில் நம்ம நான்ஸ்டிக் பேனை வைக்கும்போது அதில் இருக்கிற டெஃப்லான் நமக்கு அப்படியே ஆவியாக நம்ம சாப்பாட்டில் கலந்துரும். அதனால் நம்ம உடம்புக்கு ரொம்ப கெடுதல். சாதாரணமாக உள்ள ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பொருளெல்லாம் நம்ம ரெண்டு பொருள் வாங்குகிற இடத்துல இது ஒரே ஒரு பொருள் மட்டும் நம்ம வாங்கி வச்சு நம்ம யூஸ் பண்ணோம்னாக்கா நமக்கு தீர வேலையும் இருக்காது, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதனால் இந்த மாதிரியான பொருளெல்லாம் இந்த ஆஃபரில் வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. என்னுடைய சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கவும் மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?